மான்டெக், எம்ஓஎன் டிஇ கே அல்லது சி என்று நினைக்கிறேன். மான்டெக் இது ஒரு டேப்லெட், மாத்திரை என்று சொல்லுவார்கள். இந்த மான்டெக் மாத்திரை எதற்கு என்றால், கோடை காலத்தில் பலரும் சில்லென்று தண்ணீரையோ அல்லது கொக்கோ கோலா போன்ற பானங்களை அவர்கள், அதுவும் மதிய வேளையில் அவர்கள் குடிப்பார்கள். அப்படி குடித்து விட்டால் சிலருக்கு, எல்லோருக்கும் அல்ல, சிலருக்கு மட்டும் சளி பிடித்துவிடும். அதுவும் கோடை காலத்தில் சில்லென்று சாப்பிட்டால் அப்படித்தான். நான் அப்படித்தான் சாப்பிட்டேன், குடித்தேன். எதை குடித்தேன் என்றால் லெமன் வாட்டர். ஒரு இடத்துல பத்து ரூபாய்க்கு வாங்கி குடித்தேன். இன்னொரு இடத்துல இதே தெரு கடைசியில் இருபது ரூபாய்க்கு வாங்கி குடித்தேன். நல்லா தான் இருந்தது. அதனுடைய விளைவு என்ன? சளி பிடித்து கொண்டது. ஒரு நாள் இரண்டு நாள் பார்த்தேன், சரியாகவில்லை. எனது இளைய மகள் இந்த மாத்திரையை வாங்கி சாப்பிடுங்கள் என்று சொன்ன பிறகு எனது மருமகள் அதை வாங்கி கொண்டு கொடுத்திருந்தார்கள். அதிலிருந்து ஒரு மூன்று மாத்திரைகளை சாப்பிட்டேன். தற்பொழுது சுத்தமாக இந்த சளி தொல்லை மறைந்து விட்டது. வெகு காலமாக எனக்கு ஏதாவது ஒரு மூக்கிலிருந்து சளி வருவது போலே இருக்கும். வெகு காலமாக அந்த மூக்கின் தெரியும், சுருக்கிக் கொள்வது விஷயம் தெரியும். இதை ஏன் நான் சொல்கிறேன் என்றால், இது கோடை காலம். தற்பொழுது வரும்பொழுது மிக வெப்பமாக இருந்தது, வேர்த்து விட்டது, கழுத்தெல்லாம் வேர்த்து விட்டது. அதுவும் தற்போது ஊமை வெயில் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பகலில் கொண்டு சற்று அதிகமாக இருந்தது. ஆனால் ஈரப்பதம் காற்றில் இல்லை. ஈரப்பதம் இல்லை என்றாலே வேர்க்க ஆரம்பித்துவிடும். அதை அந்த ஈரப்பதத்தை சமன் செய்வதற்காக உடலில் இருக்கக்கூடிய நீரானது ஆவியாகி அது காற்றோடு சமன்படுத்தும்.
அப்படித்தான் நமக்கு வேர்வை நடக்கிறது. அதிகமான வெயிலில் போகும் பொழுது அந்த வேர்வையும் தெரியாது, ஆவியாகி போய்விடும், சுத்தமாக ஆவியாகிவிடும். இதையெல்லாம் நான் குவைத்து நாட்டில் கண்டிருக்கிறேன். அதிகப்படியான ஐம்பத்தி ஐந்து சென்டிகிரேடு மிக அதிகமான வெப்பம். அந்த காலத்தில் கூட நான் பார்த்து அந்த காலத்தில் கூட நான் அனுபவித்துள்ளேன். அந்த வெப்பம் எனக்கு தெரியும். ஆதலினால் கோடை காலம் என்பதால் நீங்கள் இதுபோல குளிர்ந்த பானத்தை சாப்பிடுவதை தவிர்க்கலாம். ஒரு நண்பர் கூட எனக்கு அடிக்கடி சொல்வார், சேது சுப்பிரமணியம் என்பவர்கள். அவர் என்ன சொல்வார் என்றால், நீங்கள் ஐஸ்கிரீமோ ஐஸோ குளிர்ந்த பானத்தை அருந்தினால் உடனே தண்ணீர் குடித்து விடுங்கள், அதுவும் ஹாட் வாட்டர், சுட தண்ணீர் குடித்து விடுங்கள் என்றுதான். அப்படி செய்தால் ஓரளவிற்கு குழந்தைகளுக்கு அது கட்டுப்படுத்திவிடும், பெரியவர்களுக்கும் கட்டுப்பாட்டில் வரும். இருந்தாலும் அது நல்ல யோசனை தானே கோடை காலத்தில். நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், தற்பொழுது கோடைக்காலம், நான் கொளத்தூரில் இந்த பேப்பர் மில் சாலையில் தான் இருக்கிறேன். எதிரே டிஜிட்டல் என்ற ரிலையன்ஸ் கம்பெனியும் இங்கே இருக்கிறது. இதுதான் ரிலையன்ஸ் டிஜிட்டல். எனவே இந்த கோடை காலத்தில் குளிர்ந்த பானங்களை தவிர்ப்பது நல்லது. ஒருவேளை அப்படி நீங்கள் அருந்தி சளி பிடித்து கொண்டால் நாட்டு வைத்தியம் பார்க்கலாம். இந்த மான்டெக் என்ற மருந்து உங்களுக்கு நிச்சயமாக உபயோகரமாக இருக்கும். எனவே இது என்னுடைய யோசனை தான். நான் அதை பார்த்து சரியானதால் உங்களுக்கு அதை உங்கள் பரிசீலனைக்கு அதை நான் விடுகிறேன். எனவே கோடை காலத்தில் இது போன்ற பிரச்சனைகள் நமக்கு வரலாம். முன்கூட்டியே நாம் தவிர்க்கலாம். பலர் வாக்கிங் போகும்போது கூட தண்ணீரை கையில் எடுத்து செல்கிறார்கள். ஏனென்றால் நம் உடலில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீரானது ஆவியாகி போய்விடும். ஸோ அதை தடுப்பதற்குத்தான் இந்த யோசனை. எனவே இதை நீங்கள் கடைபிடித்தால் உங்கள் உடல் நலத்திற்கு நல்லது என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.